வாழ்க்கைக்கு தேவையான ஒரு மூன்று விஷயங்கள், அதைத்தான் நான் உங்களுக்காண்டி சொல்ல போகிறேன். இது Kathinasri Oorkalan சேனல். பேசுகிறேன்னா உங்கள் கீதாஸ்ரீ ஊர்காலன். ஒரு அழகான பெண்ணுக்கு அவங்களுக்கு பிடிச்ச அப்பா அம்மா வந்து இருக்காங்க. அவங்கள நல்லபடியாக வளர்க்குறாங்க, நல்லா படிக்க வைக்கிறாங்க, காலேஜ் போகிறாங்க, அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே வந்து கிடைக்குதுங்க. இதாண்டா லைஃப் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச வேலை, குட் சேலரி எல்லாமே அவங்களுக்கு வந்து நடக்குது. அவங்க நிறையா காசு பணம் எல்லாமே சம்பாதிக்கிறாங்க, சேர்க்குறாங்க. இந்த பணம், இந்த காசு இது இருந்தால் மட்டும்தான் நம்மளை நம்ம அப்பா அம்மா, நம்ம குடும்பம், நம்மளோட உறவினர்கள் எல்லாருமே வந்து மதிப்பாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லாத்துமே வந்து கிடைக்கும். ஸோ பணம் வந்து ரொம்ப முக்கியங்க. அதை நல்லா சம்பாதிக்கிற வயசில் சம்பாரிச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கல்யாணம், கணவர், உங்களோட குடும்பம் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடச்சிடும். ஆனால் பணம் வந்து ரொம்ப முக்கியம், வாழ்க்கைக்கு ரொம்பயும் தேவை. அந்த பணம் அப்படிங்கிற சாமி இருந்தால் தான் நம்மளோட உறவினர்களாகிய எல்லா சாமிகளும் நம்மக்கிட்ட வருவாங்க, நம்மக்கிட்ட அன்பாக நடந்துக்கிருவாங்க, பேசுவாங்க. பணம் கட்டாயம் நிறையா சம்பாதிக்கணும். பசங்களை பொறுத்தளவு என்னென்னா, அவங்களுக்கு பிடிச்ச வேலை, அவங்களோட லைஃப் ஸ்டைல், அவங்களோட வாழ்க்கை எல்லாமே பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் மாறிடுது. அவங்களோட அலுவலகத்தில், அவங்க வேலை பார்க்குற ஆஃபீஸில் அவங்கள ஆஃபீஸர் ஏதாவது வஞ்சிட்டாங்கன்னா, திட்டிட்டாங்கன்னா, அந்த கோபத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டில் கொண்டு வந்து காட்டுறாங்க. அது மனைவியாகிய நம்மளுக்கு தான் வந்து விழும். ஸோ என்ன நடந்தாலும், எத்தனை சண்டைகள் வந்தாலும், எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும், உங்களோட குடும்பம், உங்களோட கணவர் ரொம்ப முக்கியம். அவங்களோட சூழ்நிலையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கங்க. ஸோ கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க, எல்லாமே வந்து மாறிடும். அது கொஞ்சம் நாள் தான் வந்து வேணும். ஒன்று நடந்துருச்சுன்னா அது கொஞ்சம் மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ மன்னிப்பு அவங்களே வந்து கேட்கலாம், இல்லாட்டி நீங்கள் கேட்கலாம், ரெண்டு பேரும் சமாதானம் ஆகலாம். வாழ்க்கையில் எவ்வளோ கசப்பான விஷயங்கள் வந்தாலும் ரெண்டு பேரும் சமாதானமாக பேசி நீங்கள் வந்து வாழ்க்கையை வந்து புரிஞ்சுக்கறணும். அவங்கள நீங்கள் புரிஞ்சுக்கறணும். மனைவியை கணவரும் கணவரை வந்து மனைவியும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. உங்கள் குழந்தைகள் சந்தோஷமாக படிப்பாங்க.
அவங்க பாட்டுக்கு அவங்க லைஃப் வந்து நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் ரெண்டு பேர் தான் புரிஞ்சு நடந்துக்கறணும். கணவன் மனைவி பேசி தங்களுக்குள்ள பிரச்சனையை அவங்களே வந்து தீர்த்துக்கறணும். இது ரெண்டாவது பாயிண்ட். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பணம் ரொம்ப தேவை, அது சம்பாதிக்கிற வயசுலேயே சம்பாரிச்சிடணும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து கணவன் மனைவிக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் பேசி அவங்களோட பிரச்சனையை அவங்க வந்து தீர்த்துக்கறணும். அதை வந்து பெரிய விஷயமாவோ அல்லது மூணாவது மனிதர்களிடமோ அந்த பிரச்சனையை கொண்டு போகும்போது அந்த பிரச்சனை சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது ரொம்ப பெருசாக வந்து மாறுது. மூணாவது விஷயம், நம்ம வந்து நல்லவங்களாக இருந்தால் நம்ம அப்பா அம்மாவை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிட்டு, நம்ம குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிட்டு, நம்ம நல்ல பிள்ளைங்களாக இருந்தால், நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம நல்ல குழந்தைகளாக இருந்தால் நம்மளுக்கு கிடைக்கிறது எல்லாமே கட்டாயம் கிடைக்குங்க. கடவுள் வந்து கொடுப்பாங்க. நல்லவங்க வந்து வாழ்வாங்க. ஆனால் கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான். ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே கட்டாயம் கிடைக்கும். நீங்கள் நல்லா வாழ்வீங்க. இதுதான் மூணாவது பாயிண்ட். நீங்கள் வந்து நல்லா வாழ்வீங்க. உங்களுக்கே தெரியும் எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு. கரெக்டாக செய்யுங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நன்றி.